ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளம்பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் கேஜ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியுதா, குட்டி குட்டி சீடாக தான் இருக்குது. ஆனால் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இது எதுக்கு இந்த வீடியோனாக்கா, இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதுளம்பழ தோல் வச்சு நான் ஒன்று பண்ணலான் இருக்கேன். பார்த்தீங்களா, இந்த தோல் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியில் வச்சாலே உங்களுக்கு கருப்பாக மாறிடும் இல்லையா? கொஞ்ச நேரம் வெளியில் வச்சிங்கனாலே கருப்பாக மாறிடும். ஸோ இது வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி தலையில் போட்டால் பிளாக்காக மாறுமான்னு சொல்லி டெஸ்ட் பண்ண போகிறேன். இங்கெல்லாம் ஃப்ரண்ட்டில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அதில் வந்து நாளைக்கு நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா?